ஃப்ரெண்ட்ஸ், மழை பெஞ்சிட்ருக்கு பாருங்கள். ஜாக்கெட்லாம் போட்டு கிளம்பிட்டேன். ரெயின் ப்ரூஃப் ஜாக்கெட்லாம் போட்டு கிளம்பியாச்சு. நம்மளோட யூஷுவல் வழி தான். ஆனால் வழியை பற்றியெல்லாம் இன்றைக்கி காட்ட மாட்டேன் நிச்சயமாக. ஏன்னா உங்களை நிறைய தடவை வழியை காட்டி காட்டி ரொம்ப போர் அடிச்சிட்டேன். அதனால் இன்றைக்கி வழியெல்லாம் கிடையாது. கடையில் போய் நான் காயெல்லாம் எப்படி வெயிட்டு போட்டு வாங்குறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். அதுதான் இந்த வீடியோ. கடைக்கு போயிட்டு நம்ம மீட் பண்ணலாம். இந்த ஆனியன் எடுத்துக்கலாங்க. இது வந்து நம்ம வெயிட் போட வேண்டாம். இது ஏன்னா இப்படி பேக்கெட்டில் இருக்கிறதால, இந்த மாதிரி பேக்கெட்டில் இருந்தால் நம்ம வந்து வெயிட் போட வேண்டாம். இதை அப்படியே எடுத்துக்கலாம். எடுத்துருக்கேன். ஆனால் வந்து இஞ்சி வந்து வெயிட் போட்டாகணும். மல்லி வந்து நான் இதை எடுக்க போகிறேன். இதை வாங்கிட்டு போகலாம் இன்றைக்கி மல்லி. அடுத்தது தயிர் வாங்கணும். அதான் தயிரை தேடிட்டு போயிட்டுருக்கேன். அதுவும் என் பையனுக்கு கொழுப்பே இல்லாத தயிர் தான் வேணும். அது அவருக்கு இந்த தயிர் தான். இது பாருங்க, இந்த தயிர் தான் வேணும். எக் எடுத்துக்கலாம். அடுத்தது பீன்ஸும் கேரட்டும் வாங்குவோன்னு நினச்சேன். ஆனால் பீன்ஸ் இருக்குது, ஆனால் கேரட் வந்து ரொம்ப இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்குது. சரி, இந்த பீன்ஸ் இது வந்து நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். சரி, இது ஒரு பேக்கெட் எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து கவரில் இருக்குது, அதனால வெயிட் போட வேண்டாம். இந்த இஞ்சி மட்டும் வெயிட் போட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸில் அமைக்கிட்டு இஞ்சி பாயிண்ட் ஜீரோ செவன்ட்டி சிக்ஸ் நூறு கம்மியாக தான் இருக்குது. இதோட விலை வந்து செவன் ஃபைவ் சென்ட்டு. இப்போ வந்து நம்ம இதை ப்ரெஸ் பண்ணிட்டோன்னா வரும். அவ்வளோதாங்க. எடுத்து இதில் ஒட்டிக்க வேண்டியதுதான். ஒட்டிட்டு நம்ம போய் பே பண்ண வேண்டியதுதான். காயெல்லாம் வாங்கியாச்சு. பில்லிங்கிட்ட பில்லிங் கவுண்டர்கிட்ட நின்றுட்டுருக்கேன் பில் போடுறதுக்கு. பர்ச்சேஸ் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டேங்க. பன்னெண்டு யூரோ எண்பத்தஞ்சு சென்ட்டுக்கு வாங்கியிருக்கேன். பே பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டேன். எல்லா திங்ஸும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போக போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. இந்த மாதிரி கொத்தமல்லி வாங்கிட்டு வரணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இன்றைக்கி வாங்கியாச்சு கொத்தமல்லி. இந்த மாதிரி செடியை வாங்கிட்டு வந்து கொத்தமல்லி யூஸ் பண்ணணுன்னு ஆசை எனக்கு. அதனால் நான் வாங்கிட்டு வந்துட்டேன் கொத்தமல்லி செடியை. இது மாம்பழங்க. இந்த ஊர் மாம்பழம். எந்த ஊர் மாம்பழம்னு தெரியல, ஆனால் இங்கே இது வருஷம் முழுக்க கிடைக்கும். இது ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இவ்வளோதாங்க. இந்த கொத்தமல்லி, தயிர், முட்டை, ரெண்டு மாம்பழம், இந்த பாக்கெட்டில் ஒரு வெங்காயம் வாங்கியிருக்கேன். இது ஒயிட் கலராக இருக்கும் ஆனியன். இது வந்து அவரைக்காய் கிடையாது, இது வந்து ஒரு பீன்ஸ் தான் இது. இந்த இஞ்சி வாங்கியிருக்கேன். இவ்வளோதான் நான் வாங்கிட்டு வந்த பொருள், இவ்வளோதான். இதுதான் ஆயிரத்தி இரநூறுபா நம்ம ஊர் காசுக்கு. ஆனால் இங்கே வந்து பன்னெண்டு புள்ளி எண்பத்தஞ்சு, அதாவது பதிமூணு யூரோ கிட்டத்தட்ட.